தேர்தலில் போட்டியிடாத வகையில் பிரதமர் மோடியை தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தானிலும் அதை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களிலும் வெறுப்பு பரப்புரைகளை, ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு எதிரான பரப்புரைகளை செய்து வருகிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் உள்ள தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லாத விஷயங்களை, செல்வங்களை பறித்து அது பகிரப்படும் என்றெல்லாம் உண்மைக்கு முரணான தகவல்களை சொல்கிறார். இது தேர்தல் நடத்தை விதிமுறைகள், அதாவது தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தேர்தல் நடத்தை விதிமுறைகளினுடைய பல்வேறு பிரிவுகள், அதே போல மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள், அர அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகளுக்கு முரணாக இருக்கின்றது. இது போன்ற வெறுப்பு பரப்புரையை மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒன்றை ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசியிருப்பது உலகளாவிய அளவில் இந்தியாவுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் தன்னுடைய நடுநிலையை நிரூபிக்கக்கூடிய வகையில் இத்தனை விஷயங்களையும் மீறி நடந்திருக்கக்கூடிய பிரதமரை தேர்தலில் நிற்பதிலிருந்து அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ண வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், அவருடைய பரப்புரைக்கு தடை செய்ய வேண்டும்.